Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா தண்ணி வந்திருக்குங்க. ரொம்ப நாள் கழித்து தண்ணி. இப்போல்லாம் சரியாக தண்ணி வரதே இல்லை. ஏன்னாக்கா வந்து பார்த்திங்கனாக்கா இங்கே வந்து இந்த மழைநீர் வடிகால் அது வந்து அந்த வேலை நடந்துகிட்ருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்துலேயும் எல்லா இடத்துலையும் தோண்டி எடுத்து அந்த வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. இந்த ஒர்க் வந்து இந்த பெருங்குடியில் வந்து எட்டு மாதம் வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபுல் ஹோல் ஏரியாவே பண்ணிகிட்ருக்காங்க. உங்கள் ஏரியாலேயும் அந்த மாதிரி ஒர்க் நடக்குதான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா மழை பெஞ்சதுனாக்கா தண்ணி வந்து நிறைய நிற்கிது இல்லையா, அந்த முழங்கால் வரைக்கும் நிற்கும் இல்லையா, அதை வந்து சரி பண்ணுறதுக்காக இந்த வருஷம் இப்போவே வந்து பார்த்திங்கனாக்கா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து இந்த மழைநீர் வ வடிகால் திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ரோட்டில் வந்து நிறைய அந்த ஒர்க் வந்து நடந்துகிட்ருக்குங்க. அதனால் தண்ணி வந்து சரியாக வரதில்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தண்ணி வந்திருக்கு. நான் வீட்டுக்கு தேவையான தண்ணி மட்டும் பிடிச்சிக்கிட்டேன். ட்ரம்மில் வந்து தண்ணி இன்றைக்கி பிடிக்கல. ஏன்னா வந்து டேங்க்கில் வந்து தண்ணி ஏற்றணும் அப்படிங்கிறதுக்காக பிடிச்சிட்டு இது வந்து இந்த இங்கெல்லாம் ரொம்ப குப்பை மாதிரி இருந்துச்சு. அதனால் இதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு கழுவி விட்டாச்சு. அதே போல் இந்த படியெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டேங்க. இப்படி தான் வந்து பார்த்திங்கனாக்கா நான் தண்ணி வரும்போது இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கனாக்கா வாஷ் பண்ணி விட்டுக்குவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.